வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இப்ப இந்த விவகாரத்துக்கு யார் இந்த சார் அப்படிங்கிற போராட்டத்தை கையில் எடுத்ததற்காக அதிமுகவுக்கு அண்ணாமலை ஒரு நட்புறவோடு அவர்களை வாழ்த்தினதை போல இப்ப விஜய் கவர்னரிடம் போவதற்கு சில நட்பு சக்திகளாக அல்லது கட்சி திறந்து ஒரு விஷயம் நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
அது தலைவர்களோட ஈகோவை பொறுத்த விஷயம்தான். அதாவது அதிமுக பிஜேபி அவங்க ஒருவருக்கு ஒருவர் வந்து நட்பு சக்தியாக காட்டுறது, அது போக இது மாதிரியான காமன் போராட்டங்கள்ல ஒரு அரசியல் நட்பு துளிர்ப்பதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். தலைவர்களுக்கு இடையில கருத்து மோதல்கள் இருந்திருக்கும். பொதுவான போராட்டங்கள் நடக்கும்போது இரண்டு கட்சி தொண்டர்களும் ஒன்னா சேரும்போது, குறிப்பாக வந்து அந்த மிடில் லெவல் லீடர்ஸ் ஒன்றாக சேரும்போது கட்சி தலைமைக்கு நாளைக்கு அவங்க அழுத்தம் கொடுத்து ஒரு அரசியல் கூட்டணியை உருவாக்குவார்கள். உருவாக்கதை நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கோம். திருமண உறவுகள்லையும் திருமண விசேஷங்கள்லையும் அப்படி உறவு உருவாகும், போராட்டங்கள்லையும் அப்படியான உறவு உருவாகும். இதுல வந்து பிஜேபியும் அதிமுகவும் இது ஒரு வேற ஒரு காம்பினேஷன். பிஜேபி அதிமுக விஜய்ங்கிற காம்பினேஷன்ல உள்ள இயல்பான சிக்கல் என்ன அப்படின்னா சீட்டு பகிர்வு தான். 234 சீட்ல எத்தனை யாருக்குங்கிறது தான். திமுக ஆட்சியை வீழ்த்துவதுதான் ஒரே லட்சியம்னு எல்லாரும் ஒரு அணியில திரண்டாங்க அப்படின்னா திமுக ஆட்சி வீழ்த்தப்பட்டு விடும், அதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. அப்படி ஒன்னா திரள விடாம தடுப்பது எது அப்படின்னா அதிகார பகிர்வு தான், சீட்டு பகிர்வு தான். அந்த பேரியரை தாண்டறது ரொம்ப ரொம்ப கடினம். பாமகவே இருக்குங்க. பாமக வந்து அதிமுக கூட்டணியில 20ல இருந்து 25 சீட்டு பெற்று வந்த ஒரு கட்சி திமுக கூட்டணிக்கு போகுது. 30ல இருந்து 35 சீட்டு ரேஞ்சுக்குள்ள அவங்க போய் நிக்கிறாங்க. ஸோ ஒரு கட்சிக்கு அதிகபட்சமான சீட்டு பகிர்வுன்னு அதுதான். அதையும் தாண்டி விஜயகாந்த் கட்சிக்கு 40க்கும் மேற்பட்ட சீட்டுகளை வந்து 2011ல ஜெயலலிதா விட்டு தராங்க. ஒரு காலத்துல 63 சீட்டை வந்து திமுக காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்தது. 63க்கு ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் கடைசியில வெற்றி அமைஞ்சது. 63 சீட்டுங்கிறது மிக மிக பெரிய நம்பர். அப்ப இந்த சீட்டு பகிர்வுங்கிறது தான் கூட்டணியை உருவாக்கவோ இல்ல உடைக்கவோ முடியும் கடைசி நேரத்துல கூட. எனவே அப்படி வந்து விஜய், அதிமுக, பிஜேபி, சீமான் இப்படியான ஒரு பெரிய அணி ஒரே நோக்கம் தான். அதாவது அண்ணா 67 அமைச்ச மாதிரி வானவில் கூட்டணி, திமுக ஆட்சி வீழ்த்துவதுதான் ஒற்றை நோக்கம். அப்படியான ஒரு கூட்டணி. ஏன்னா பெரிய ராஜாஜி, மபொசி மாதிரியான தலைவர்களே வந்து அந்த கூட்டணியில் இருந்தாங்க 67 கூட்டணியில. எங்களுக்கு காலேஜ் தேச அப்படியான ஒரு கூட்டணி உருவானா தமிழ்நாட்டுல பெரிய பெரிய அரசியல் அதிசயமா தான் நான் பார்ப்பேன்.
பல கட்சிகள், அது அண்ணாமலை ஆகட்டும் அல்லது இப்ப விஜய் ஆகட்டும் சீமான் ஆகட்டும், இவங்க முன்னாடி வராங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் அது சேலத்தினுடைய சென்ட்ரிக்காவே இருக்கும் பொழுது அது செய்திக்குள்ளேயும் வர்றாத ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த இடம் அவர் தவறு பண்றாருன்னு பார்க்க வேண்டியிருக்கா பொலிட்டிக்கலி?
சேலம் சென்ட்ரிக்கா இருக்கிறாரு, ஆனா கட்சியில் இருக்க மற்றவங்க வந்து சிட்டி சென்ட்ரிக்கா பண்றாங்க. அதனால அது பெரிய விளைவு ஏற்படும்னு நான் நினைக்கல. அதாவது சேலத்தை சுற்றியே வந்து அவரது அரசியல் இருக்கு அப்படின்னா, ஒரு அரசியல்வாதி இயல்பாக தனக்கு அதிகமான செல்வாக்குள்ள இடங்கள்ல தான் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி செய்வார்கள். இப்போ கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு 2021 தேர்தல் அதிமுக. அந்த வெற்றியை நழுவிடக்கூடாது. கொங்கு மண்டலத்துல குறிப்பிடத்தகுந்த சக்தியாக வளர்ந்து வருவது பிஜேபி. அவங்களுக்கு தனி ஓட்டு வங்கி அங்க உருவாகியிருக்கு. நாளைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணி வராம போனாலும் கொங்கு மண்டலத்துல பழைய லெவல் சீட்டை பிடிக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்து தெரிவிக்கின்ற கொங்கு மண்டல அதிமுக தலைவர்கள் எதுக்கு பயப்படுறாங்க? அடுத்த முறை சிட்டிங் எம்எல்ஏ நம்ம தொடரணும் அப்படின்னா பிஜேபி ஓட்டு இருந்தா தான் வசதின்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்ல பிஜேபி ஓட்டு இல்லாட்டாலும் நம்ம ஜெயிக்க முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி அதை ப்ரூவ் பண்ண முயற்சிக்கிறாரு. என்னன்னா டோட்டலா கொங்கு மண்டலத்தை அவர் ஆக்டிவா வச்சிருக்கிறது மூலமா, பொலிட்டிக்கலி ஆக்டிவா வச்சிருக்கிறது மூலமாக. பாலிடிக்ஸ் வந்து எப்போதுமே வந்துங்க ஒரு வல்கோனோ வெயிட்டிங் இன் எரப்ஷன் சொல்லுவாங்க. வெடிக்க காத்திருக்கும் எரிமலை தான். உள்ள இருக்கும் நெருப்பு எல்லாம் இருக்கும், எரிமலை வெடிக்காது. திடீர்னு ஏதோ ஒரு புவியியல் மாற்றம் காரணமாக எரிமலை வெடித்து நெருப்பு குழம்பு கக்கும். இதுதான் வால்கனோ. பாலிடிக்ஸும் அப்படிதான், வெடிக்க காத்திருக்க எரிமலை தான். அந்த எரிமலை வெடிப்பதற்கு புவியியல் மாற்றம் மாதிரி சில அரசியல் மாற்றம் தேவைப்படும். அந்த மாற்றங்களுக்காக எடப்பாடி பழனிசாமி வெயிட் பண்றாரு. அந்த மாற்றங்கள் வரும்போது அவர் கொங்கு மண்டலத்துல அந்த அதுக்கான அட்வான்டேஜ் எடுத்துக்கிடணும்னு நினைக்கிறார். பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் தானும் தன் கட்சியை அறுவடை செய்யணும்னு நினைக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு இமீடியட் கம்ஃபர்ட் ஜோன். அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சேலத்திலே அவர் போய் நின்று ஒரு போராட்டம்னா அது வேற ஒரு வெயிட்டேஜ் வரும் இல்ல. இப்ப சென்னைக்கு வந்தா அது நேஷனல் நியூஸ். ஏன்னா நேஷனல் மீடியா எல்லாம் காலையில இருந்து NCW வந்ததுல இருந்து லைவ் அடிச்சிட்டு இருக்காங்கிறத பாக்குறோம். அவர் இங்க இருந்திருந்தா அது நேஷனல் நியூஸ் ஆகும், இல்லைன்னா அது ஃபிங்கர் ஃபீடா தானே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பெர்செப்ஷனுக்காக நான் கேட்கிறேன்.
இல்ல, பெர்செப்ஷன் கரெக்ட் தான். பட் நேஷனல் ஃபீல்டு போய் இங்க தமிழ்நாட்டுல ஓட்டு லாபம் எதுவுமே கிடையாதுங்களே. தேசிய அளவுல வந்து செய்தியாகி தமிழகத்துல வாக்கு அறுவடை கிடையாது. தமிழக வாக்கும் கொஞ்சம் பாக்கெட் பேஸ்டா மாறி இருக்கு. இப்போ வந்து பிஎம்கே அது ஒரு பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டியா தான் இருக்கு. இப்போ தமிழகம் தழுவிய ஓட்டு வங்கி வைத்திருக்கிற கட்சிகள் அதிமுக வைத்திருந்தது. ஆனா இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலை வைத்து பார்க்கும்போது அப்படி தெரியல.
ஆனா அவங்களுக்கான ஓட்டு வங்கி அங்க இருக்கு, கொங்கு மண்டலத்துல இருக்கு, சேலத்தை முன்மின்னாக கொண்ட பகுதிகளில். எனவே அதுல வந்து அவரு அதுக்கான ப்ரையாரிட்டி கொடுக்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ப்ரையாரிட்டி பேஸ்டு பாக்கெட் பாலிடிக்ஸ்ங்கிறதா என்னோட.
இப்ப தேசிய மகளிர் ஆணையம் உள்ள வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த சம்பவம் நடந்து சோமோட்டோ எடுத்த போதே அவங்க சில விஷயங்களை கொஞ்சம் பொலிட்டிக்கலாகவே கருத்து தெரிவிச்சாங்க. ஏன்னா தலைவர் பொறுப்புல இருக்கிறவங்க பாஜகவினுடைய தேசிய செயலாளர்கள் ஒருவராக இருக்கிறார் அப்படின்னும் போது தமிழ்நாட்டில் கொலாப்ஸ் ஆகக்கூடிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் மீது ஒரு சீரியஸ் கன்சர்ன் வந்திருக்கிறதுங்கிற வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தியிருக்கிறத பார்க்க முடியுது. ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி இன்னைக்கு சென்னை வந்திருக்கிறார்கள், பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்காங்க. என்சிடபிள்யூனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸோ அல்லது முடிவுகளோ பைண்டிங் இன் நேச்சரில் அது கட்டுப்படுத்துமா அப்படிங்கிற ஒன்றும், இப்படி பொலிட்டிக்கலான ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுக்கும்பொழுது விஷயம் டைலூட் ஆயிடாதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு இல்லைங்களா?
பொதுவாக அரசு கமிஷன்கள் தலைமை ஏற்று நடப்போது அரசு எந்த ஆளுங்கட்சி எந்த கட்சியோ அந்த கட்சியை சார்ந்தவர்களா இருக்கும்போது அப்படி பொலிட்டிக்கலா தான் வரும். அது இப்ப இதே என்சிடபிள்யூல குஷ்பு மெம்பரா இருந்த அந்த பழைய இதை நினைச்சு பாருங்க. இப்ப என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துருப்பாங்க. இப்ப மெம்பர் இல்லை, அவ்வளவுதான். அது அப்படிதான் இருக்குங்க. எல்லா ஆட்சிகளையும் அதை நீங்க பார்க்கலாம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அது வந்து சட்டக்கட்டாயமா மாறாது, பரிந்துரையா தான் மாறும். இருந்தாலும் அது ஆட்சிக்கு வந்து ஒரு வகையான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவேன். இப்போ என்சிடபிள்யூ சொல்வது ஆட்சி மீதான ஒரு விமர்சனமாக மாறும், அது காலங்காலத்துக்கும் சுட்டி காட்டப்படும். அதெல்லாம் இருக்கு இல்லையா? பொள்ளாச்சி மேட்டர்ல சிபிஐ சொன்னது இன்னைய வரைக்கும் ஒரு சொல்லி எழுதிட்டு இருக்குல்ல, அது அப்படிதான் வருங்க. அதனால வந்து என்சிடபிள்யூ சொல்லக்கூடாது, நம்ம யாரும் தடுக்கவும் முடியாது. அது நீங்க குழந்தைகள் ஆணையமா இருந்தாலும் சரிதான், மகளிர் ஆணையமா இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா அது பிஜேபி ஆட்சியில இருந்தா பிஜேபி தலைவர்கள் தான் அதுல அங்கம் வகிப்பாங்க. அப்ப என்சிடபிள்யூ எப்படி வந்து அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி வந்து என்னென்ன ஃபேக்டை ஃபைண்ட் பண்ண போறாங்க, அதுக்கான ஒர்க் என்ன பண்ண போறாங்க? ஏன்னா ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி வந்து டெல்லியில இருந்து வந்து உட்கார்ந்து 2 நைட்டோ 3 நைட்டோ இங்க டிஸ்கஸ் பண்றது மூலமாக ஃபேக்ட் வராது, லேக்குனா தான் வரும், உண்மை வராதுல்ல, குறைபாடுகள் தான் வெளியில வரும். ஏன் வந்து சிசிடிவி ஒர்க் பண்ணல, குறைபாடு எல்லாருமே சுட்டி காட்டியிருப்போம். ஏன் வந்து ரிஜிஸ்ட்ரார் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கல, குறைபாடு எல்லாரும் சுட்டி காட்டியிருப்போம். ஏன் விசி போடலங்கிற குறைபாடை என்சிடபிள்யூ சுட்டி காட்டாது, நம்ம சுட்டி காட்டுவோம். அப்போ வெறுமனே குறைகளை சுட்டி காட்டுவது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னா அது உண்மையை கண்டறியும் குழுவா இருக்காது. அந்த இடத்துல உண்மைக்கும் குறைகளுக்கும் குறையை சுட்டி காட்டுவதற்கு இடையில பெரிய வித்தியாசம் இருக்கிறதா தான் நான்.
திரும்ப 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 இவங்க அதை முன்னெடுக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவரிடத்துல ஒரு சர்வைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த காயம் ஆற விடாமல் செய்து விடுமோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. ஹியூமானிட்டேரியன் காசுல நீங்க அதை செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பலர் பதிவிடுறதை பார்க்க முடியுது. ஜட்மெண்ட்ல அதை குறித்து எதுவும் சமூகத்துக்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கா சார் அந்த ஆர்டர்ல?
பாதிக்கப்பட்ட பெண்ணின் காயம் ஆற விடாம தான் செய்யறாங்க. அதுதான் இதுல வருத்தத்துக்குரிய விஷயம். அரசியல் மயமாக்கப்பட்ட சமுதாயத்துல எல்லாமே அரசியல் என்று அப்படிதான் வரும். ஸோ எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் அது ஆளுங்கட்சியை தாக்குவதற்கு பயன்பட்டால் அந்த சம்பவத்தை எதிர்கட்சிகள் பயன்படுத்திக் கொள்கின்றன. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா இதுல வந்து பாதிக்கப்பட்டவர்களின் உணர்வுகளை பற்றிய கவலை என்பது இல்லை. அதான் இதோட மாபெரும் சிக்கல். குறிப்பா இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு மேட்டர்ல அந்த பெண்ணோட எதிர்காலமே வந்து இதுல கேள்விக்குறி ஆகுது. அண்ணாமலை எழுப்பின சில கேள்விகள்ல நியாயம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அவர் அதுக்காக சாட்டையடி அடிச்சுக்கிட்டதுலதான் விமர்சனம், மாற்று விமர்சனம் இருந்ததே தவிர சில கேள்விகள் நியாயமானது. அப்போ எப்படி வந்து ஒரு போலீஸ் போர்ஸ் வந்து இன்சென்சிட்டிவா இருக்குங்கிறது தான் இதுல உள்ள கேள்வி. இன்னைக்கு முரசொலியில ஒரு பெரிய தலையங்கள் இருந்தாங்க. பழைய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லி அதுல சம்பந்தப்பட்ட அதிமுக அவங்களோட பெயர்கள்லாம் சொல்லி சிபிஐ விசாரணை நடந்து அதுல ஏற்பட்ட முடிவுகளையும் சொல்லி அந்த தலையங்கத்துல பழைய விஷயங்களை எல்லாம் சுட்டி காட்டியிருந்தாங்க. அப்போ சிபிஐ விசாரணைக்கு பதிலாக இப்போ வந்து கோர்ட் மானிட்டர்டு எஸ்ஐடி விசாரணை தொடங்கியாச்சு. சிபிஐ விசாரணை கேட்க அந்த கேட்ட மனு தள்ளுபடி, புதிய மனு எதுவும் போடப்படலை, இல்ல அந்த எஸ்ஐடிக்கு எதிராக மனு போடப்படலை. அப்போ சிபிஐ விசாரணை வரப்போறது இல்லை. அப்போ இயல்பாக ஒவ்வொருவரும் அவர்களோட இருக்கிற தகவல்களை எஸ்ஐடி கொடுக்கணும். ஏன்னா அங்குன்றும் இங்குன்றுமாக பல தகவல்கள் இருக்கு. எல்லாம் பத்திரிகை செய்திகளாக தான் நம்ம படிச்சுட்டு வரோம். ஆனா தகவல்களை கையில வச்சிருக்கிறவங்க எஸ்ஐடி போகணும், சிறப்பு புலனாய்வு குழுகிட்ட போகணும். ஆனா அவங்க போற மாதிரி தெரியல. என்னன்னா அந்த தகவல்களோட நம்பகத்தன்மை உறுதிப்படுத்தப்படவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எஸ்ஐடி முன்னாடி நீங்க ஆஜராகி உங்ககிட்ட இருக்கிற செய்திகளை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண வேண்டிய நெசசிட்டி வந்துடும். அப்போ இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். எதிர்காலத்துல இத்தகைய சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழி? எஸ்ஐடி அது ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குங்க. ஆனா இருந்தாலும் அது எல்லாரோட கடமையும் தான். நம்ம போடுற பத்திரிகையாளர்களின் கடமையும் அதுதான். கல்வி நிலையங்கள், இருபாலரும் சேர்ந்து படிக்கிற கல்வி நிலையங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பானதாக மாற்றப்பட வேண்டும்? இவ்வளவு பெரிய தொழில்நுட்ப யுகத்துல ஒரு சாதாரண ஆப் வச்சிருந்தாலே வந்து டிஸ்ட்ரஸ் சிக்னல் கொடுத்துருக்கலாம். அப்படியான ஒரு ஆப் வந்து இல்லையா? இல்ல அந்த பெண் அதை யூஸ் பண்ணலையா? இல்ல அந்த பெண்ணோட இருந்த அந்த நண்பர் கல்லூரி சீனியர் அவர் போன பிறகும் வன்கொடுமை நடந்திருக்கு. அப்ப போய் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அவர் ஏன் மௌனம் காத்தார்? அவர் ஏன் வந்து உதவிக்கு ஆட்களை கூட்டிட்டு சம்பவ இடத்துக்கு விரையலை? அப்படிதானே விரையணும். ஒரு இடத்துல ஒரு கொலையோ கொள்ளையோ ஏதோ ஒரு முயற்சி நடக்கும்போது அங்க இருக்கிறவங்க வெளியில எஸ்கேப் ஆகி வரும்போது உடனே ஆட்களை கூட்டிட்டு தானே வருவாங்க கிராமங்கள்ல. அது நம்ம பார்க்கிறோம் இல்லையா எல்லா கிராமங்கள்லயும். அப்படியே அந்த அந்த நண்பர் ஏன் போகல?
அவரோட சைடு என்ன, இதெல்லாம் உண்மையிலே தெரியல, இது வரைக்குமே தெரியல. அப்போ ஏதோ ஒரு பெரிய கேப் அதுல இருக்கு. அந்த கேப் என்பது குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் கேப்பா தெரியுது. பார்த்தா இந்த டைமிங்கை பார்த்தா அப்படிதான் தெரியுதுங்க. அப்ப அது வந்து மிக எளிதாக ஒரு குற்றத்தை தடுக்கக்கூடிய கால விஷயம் இல்லையா? ஒரு கோல்டன் அவர் மாதிரி. ஒரு குற்றம் தொடங்குது, 15 நிமிஷம் குற்றம் தொடருது அப்படின்னா அந்த 15 நிமிஷம் பீரியட் என்னங்கிறது, அந்த 15 நிமிஷம் பீரியட்ல யாரோ ஒருவர் ஏன் வந்து அங்க விரையலைங்கிற கேள்வி வருது. பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மேல தவறு, ரிஜிஸ்ட்ரார் பதில் சொல்லணும், அது வேற கேள்விங்க. ஆனா ஒரு சமுதாயமா நமக்கு ஒரு கூட்டு பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்புல இருந்து அந்த நண்பரும் தவறிட்டாரா, இல்ல அந்த நண்பர் வந்து வேற யாரையுமே கேட்கலையா, ஏன் வந்து அவர் அன்னைக்கு நைட்டு பூரா வந்து அமைதியாவே இருந்தாரு? இத்தகைய கேள்விகள் சமுதாயத்தை நோக்கி நம்மளும் நாமே வைத்துக் கொள்ள வேண்டிய கேள்விகளா நான் நினைக்கிறேன். ஆனா அந்த கேள்விகளை யாருமே பொறுப்புணர்வோட எழுப்புன மாதிரியும் தெரியல. எதிர்கட்சிகளும் எழுப்பல, விஜய் மாதிரியான திரைப்பிரபலங்களும் எழுப்பல. விஜய் ஒரு கேள்வி எழுப்பும்போது அதுக்கு ஒரு வெயிட் கிடைக்கும், சினிமா பிரபலங்கும் போது ஒரு வெயிட் கிடைக்கும். அப்படி யாரும் அந்த கேள்வியை முன்வைத்த மாதிரியே தெரியல. விடை காண முடியாத பல விஷயங்கள் இதுல இருக்குங்க. கண்டிப்பாக நிறைய மர்மங்கள் இருக்கு. வெறுமனே அரசியல் படுத்துவதால ரெண்டு கட்சியா இப்ப பிரிஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு கட்சி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும், ஒரு தரப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாகவும் பப்ளிக் ஒப்பீனியனை ரெண்டா டிவைட் பண்ணி வச்ச மாதிரி எனக்கு தெரியுது. அது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
கடந்த காலத்துல திருக்காட்டுப்பள்ளிக்கு விஜயசாந்தி அவர்கள் எல்லாம் கலந்துகிட்டு ஒரு குழு வந்தாங்க. அறிக்கை என்னாச்சுன்னு நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம்.
சரி.
பார்ப்போம் சார். கலாக்ஷேத்ராவில் ரொம்ப தீவிரமாக மாநில மகளிர் ஆணையம் போச்சு. இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னும் பொழுது அது ஏதோ ஒரு இடத்துல இந்த அமைப்புகள் அரசியல் லைன் எடுக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் irrespective of the identities யார் நிக்கிறாங்கிற ஒரு கேள்வியும் ஒரு பெருத்த கேள்வியாக நிற்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.